இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
வில்லன்டா.
கண்ணெதிரே தோன்றினாள்.
முதல்ல சொன்ன மாதிரி என் புருஷன் இல்ல, அந்த கொடுமைக்கார கண்ணுல போட வேண்டாம்.
இதோ பாருமா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. உனக்கு வேற முடியலன்னு நினைக்கிறேன். நீ பேசாம இங்க இருந்துட்டு அப்புறமா கிளம்புறியா?
வேண்டாங்க, நான் வந்த வேலை முடிஞ்சு போச்சு. இவ்வளவு தூரம் என் மேல அக்கறை வச்சு எனக்காக பேசின எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நீங்க எங்க வேணாலும் போங்க, ஆனா கொஞ்சம் கவனமா இருங்க.
ஐயோ அம்மா, என்னம்மா பண்றீங்க?
இந்தாங்க.
ஐயோ அம்மா, இதெல்லாம் எதுக்குமா?
எதுக்குமா? அம்மா வேணாம்மா.
இந்தாங்க, இதுதாங்க என்கிட்ட இருக்கு. உங்க அக்காவுக்கும் உங்க குடும்பத்துக்கும் அவர் செஞ்ச பாவத்துக்கு இதுதான் பிராயச்சித்தம். இத மறுக்காம வாங்கிக்கங்க. நான் வரேங்க.
ஏம்மா பாத்துமா.
ஐயோ அம்மா, அம்மா.
எப்படிப்பட்ட நல்ல மகராசி ருத்ராமா, அவங்களுக்கு போய் இப்படி ஒரு பொண்ணு.
வந்திருக்கிறது யாருன்னு தெரியும்ல? என் பொண்ணுடி.
என் வயித்துல 10 மாசம் சுமந்து பெத்த பொண்ணுதான் சக்தி. அவளை போய் உங்க பொண்ணே இல்லைன்னு சொல்றீங்க.
அவளே நம்ம பொண்ணு இல்லைங்கிறா, அப்புறம் நான் எப்படி அவளுக்கு அப்பனா முடியும்? வீட்டு வேலை பார்க்க போன கழுத உனக்கு பணக்கார மாப்பிள்ள கேக்குதா? இன்னைக்கு உன்னை அடிச்ச கொன்னுறாண்டி ஒண்ணு.
ஏங்க?
சக்தி, பார்ட் டைம்ல ஏதாவது வேலை இருந்தா சொல்லுன்னு சொல்லியிருந்தல.
ஆமா பிரியா, நானும் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். கட்டாயம் எனக்கு ஒரு வேலை வேணும். வார வார வர வீக்லி டைம் மேகசின்ஸ்ல ஏதாச்சும் பார்ட் டைம் வேலை இருக்கான்னு நானும் தேடிட்டு தான் இருக்கேன். ஆனா சரியா எதுவும் செட் ஆகல.
நானும் உனக்கு வேலைக்காக 2-3 இடத்துல சொல்லி வச்சிருக்கேன் சக்தி. இப்பதான் ஒரு இடத்துல பார்ட் டைம்க்கு ஆள் வேணும்னு சொல்லியிருக்காங்க சக்தி.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் பிரியா. என்ன வேலை?
என்ன வேலைன்றதெல்லாம் இருக்கட்டும் சக்தி, எதுக்கும் 1க்கு 2 தடவை யோசிச்சு முடிவு பண்ண.
வேலைக்கு போகணுமா வேணாமான்னு. ஏன்னா ஏற்கனவே நீ வீட்டு வேலை பாக்குற, காலையில எந்திரிச்சி நைட்டு தூங்குற வரைக்கும் உனக்கு கரெக்டா வேலை இருக்கும். இதுக்கு மேலேயும் நீ போய் பார்ட் டைம் வேலை பார்த்தா உன் உடம்பு கெட்டு போவாதா?
அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையில எப்படி பிரியா முன்னுக்கு வர முடியும்? நான் முதல்ல மாதிரி இருந்தா வாங்குற சம்பளமே போதுமானது. ஆனா நான் இப்ப படிக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன். என் படிப்புக்காக நான் யார்கிட்டயும் போய் பணம் கேட்க முடியாது. அதே மாதிரி என்னை படிக்க வைக்கவும் யாரும் இல்ல.
நீ சொல்றது புரியுது சக்தி, இருந்தாலும்.
இல்ல பிரியா, இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. என் படிப்புக்கு பணம் வேணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் என் படிப்பை நான் இடையில நிறுத்திடவே கூடாது. அதுக்கு பணம் ஒரு தடையா இருந்துடக்கூடாது. அதனால எனக்கு கண்டிப்பா ஒரு வேலை வேணும். இங்க வாங்குற சம்பளத்தை தாண்டி இன்னொரு வருமானம் எனக்கு வேணும். அதுக்கு நான் பார்ட் டைம் பார்த்தாதான் முடியும். போதுமான அளவு பணம் கையில இருந்தாதான் நான் தொடர்ந்து படிக்க முடியும். அதனால வேலை கஷ்டத்தை பத்தி யோசிக்க கூடாது பிரியா.
நீ சொல்றது என்னமோ சரிதான் சக்தி. நம்மள மாதிரி பொண்ணுங்கெல்லாம் நம்மளே விழுந்து விழுந்து எந்திரிச்சாதான் உண்டு. நம்ம அப்பா அம்மா என்ன பெரிய பணக்காரங்களா என்ன? நம்ம படிக்கணும்னாலும் சரி வாழணும்னாலும் சரி நம்ம கைய ஊனி நாம தான் முன்னேறணும். பொறப்புல இருந்து இறப்பு வர நமக்கு தேவையான காசை நம்ம தான் சேர்த்து வைக்கணும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னியே, என்ன வேலை?
ஒரு வீட்ல ஒரு வயசான பாட்டியம்மா இருக்காங்க. அவங்களுக்கு நைட்டு வேலைக்காரம்மா சமைச்சு வச்சுட்டு போயிடுவாங்களாம். அதனால அவங்களுக்கு நேரத்துக்கு போய் கரெக்டான டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு அவங்களுக்கு பிபி சுகர்லாம் செக் பண்ணணும்.
ஓ,
ஒரு 2-3 மணி நேரம் வேலை இருக்கும்.
சரி, சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்க?
மாசம் 10,000 கொடுக்குறாங்க சக்தி.
ருத்ராமா அறக்கட்டளையோட பணம், அப்புறம் இங்க வீட்டு வேலை செய்யற மாச சம்பளம், இதோட சேர்த்து இந்த பார்ட் டைம் சம்பளம், இதுவும் இருந்துச்சுன்னா நம்ம எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா படிக்கலாம். சரி பிரியா, நான் கண்டிப்பா இந்த வேலைக்கு போறேன். அவங்க ஃபோன் நம்பர் கொடு, நான் பேசிட்டு நேர்ல போய் பார்த்துட்டு வரேன்.
இதான் அவங்க நம்பரு. நீ ஃபோன் பண்ணிட்டு நேர்ல போய் மத்ததை பேசிக்கோ.
ம்.
சக்தி, நீ கிளம்புமா.
ஐயோ பாட்டி இருங்க, நீங்க கால் வலின்னு சொன்னீங்கல்ல, நான் உங்க காலை புடிச்சு விடுறேன்.
என்னம்மா சக்தி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
பாட்டி, என்னதான் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் கால் புடிச்சு விடுற மாதிரி வராது. நான் புடிச்சு விடுறேன், நீங்க தூங்குங்க.
சக்தி விடுமா.
அட நான் சொல்றேன்ல.
என்னமோம்மா, என் பசங்க கூட இப்படி பார்த்துக்கிட்டதில்ல. என் மேல இவ்வளவு அன்பா இருக்கியேம்மா. பிரியா உன்னை பத்தி சொன்னப்ப கூட நான் வேண்டாம், நீயே வா பிரியான்னு சொன்னம்மா. ஆனா பிரியா ஒரு வார்த்தை சொன்னா, என்னை விட சக்தி உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்குவான்னு சொன்னான்.
பாட்டி, சம்பளத்துக்காக வேலை செய்யறதுக்கும் மனசுல இருந்து வேலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு உங்களை நான் வேலை செய்யற முதலாளி அம்மாவா பார்க்கல, ஏதோ நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு சொந்த மாதிரி தான் தோணுது. இனிமே நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க. என் ஃபோன் நம்பர் இருக்குல்ல, எப்ப வேணாலும் என்ன உதவினாலும் எனக்கு உரிமையா ஃபோன் பண்ணுங்க, நான் உடனே ஓடி வந்துருவேன். சரியா?
சக்தி போதும், காலை விடுமா.
பாட்டி, நீங்க பேசாம இருங்க, நீங்க நல்லா தூங்குங்க, நான் காலை அமுக்கி விட்டுட்டு போறேன்.
சக்தி, நீ பார்த்தா நல்லா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியுது. எதுக்கு கஷ்டப்படுற வேலை?
பாட்டி, என் முகத்தை பார்த்தா ஒரு படிச்ச பொண்ணு மாதிரியா இருக்கு.
ஆமா, நல்ல கலையா சரஸ்வதி கடாட்சமா இருக்க.
Thanks பாட்டி. நான் இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா நீங்க என்னை பார்த்து படிச்ச பொண்ணுன்னு சொல்றீங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி. அப்புறம் நான் இப்பதான் காலேஜ் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்.
நல்ல பெரிய ஆளா வருவமா நீ.
சரிங்க பாட்டி, நீங்க நல்லா படுத்து ரெஸ்ட் எடுங்க. மாத்திரை சாப்பிட்டுட்டீங்க, சீக்கிரம் தூக்கம் வந்துடும். சரிங்க பாட்டி, நான் கிளம்புறேன்.
சக்தி.
நீ இந்த வேலைக்கு வருவல்ல, என்னை விட்டுட்டு எந்த காரணத்துக்காகவும் போக மாட்டியே.
ஏன் பாட்டி, ஏன் அப்படி கேக்குறீங்க?
நிறைய பேர் வேலைக்கு வருவாங்க, அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு ஏதாவது சாக்கு சொல்லிட்டு நின்னுடுவாங்க. யாராவது கூட இருக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைமா. இந்த 4 சவத்தை பார்த்துக்கிட்டு தனியா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டிமா, நான் கட்டாயம் தினமும் வேலைக்கு வருவேன். நான் வேலையை விட்டு போகவே மாட்டேன், போதுமா? நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, நிம்மதியா தூங்குங்க.
சரிம்மா, நீ பார்த்து போ. நான் தூங்குற வரைக்கும் நீ இங்க இருந்தனா விடிஞ்சே போயிடுமா. நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க பாட்டி, நான் வரேன்.
ஆ. இவங்க என்னடானா காசு காசுன்னு எங்கேயோ ஊர்ல போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மாவை தனியா விட்டாச்சு. பெத்த அப்ப செத்த அன்னைக்கு கூட வரல. என்னமோ எதுக்கு இந்த மாதிரி பிள்ளைங்களை பெத்துக்கிறோமோ.